மயான காளி மந்திராலயம் மற்றும் மயான வாசினி மந்திராலயத்திலிருந்து பால்முனி சித்தன் ஆன்மீக அன்பு உறவுகளே, இலவச மாந்திரிக பயிற்சி வருஷம் முந்நூற்றி அறுபத்தைந்து நாளில் மூன்றாவது நாள் இலவச மாந்திரிக பயிற்சி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பயிற்சி முறை என்னன்னா எந்திரம் எழுதுறது. நான் சொன்னேன் வெள்ளித்தகடு, செப்புத்தகடு, காரியத்தகடு, இரும்புத்தகடு, தங்கத்தகடு, வெள்ளை பேப்பர், ஆட்டினுடைய தோல், மாட்டின் எலும்பு, மனித எலும்பு, கபாலம், இதையெல்லாம் நாம் எழுதி பயன்படுத்த பிரயோக முறையாகும். இதை இப்படி பயன்படுத்தும் போது தகட்டை நல்லா பரிசோதனை செய்து கொள்ளவும். ஓட்டை, கீறல், விரிசல், கசங்கி இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அதில் நீங்கள் எழுதும் பொழுது அது பயன்படாது. எந்திரம் வரையும் முன்னாடியே தேவையான அளவு தகடை வெட்டி கொள்ள வேண்டும். எந்திரம் வரைந்த பின் தகடை வெட்டுவது பலனளிக்காது, அது பயனற்று போய்விடும், அது செத்துவிடும். எந்திரம் எழுதும் பொழுது அதற்குரிய திசையை நோக்கி உட்கார்ந்து எழுத வேண்டும். அது முக்கியமான விஷயம். எந்திரம் வரையும் பொழுது அதற்குரிய மூல மந்திரங்களை ஜெபித்தவாறே எழுதினால் மட்டும்தான் மிகுந்த பலன் அளிக்கும். சும்மா நாச்சும் நீங்கள் எழுதிட்டீங்கன்னா அது சரிப்பட்டு வராது. அது மட்டுமல்லாமல் நீங்கள் சித்தி செய்து கொள்வதற்காக இரண்டு மாம்பலகை வேண்டும். எட்டி பலகையிலே உக்ர தெய்வங்களை எழுதி வரைந்து கொள்ளலாம். யந்திரங்கள் எழுதும் போதும் மந்திரங்களை ஜெபித்து கொண்டு ஜெபிக்கும் போதும் மாம்பலகையின் மீது உட்கார்ந்து செய்தல் சிறப்புக்குரியது.
சுவாமி படங்கள் மற்றும் எந்திரங்கள் கிழக்கு நோக்கித்தான் இருக்க வேண்டும். இதையெல்லாம் நீங்கள் உன்னிப்பாக கவனித்துக் கொள்ள வேண்டும். நான் கூறிய பிரகாரம் எந்திரங்களை சுத்தி செய்து எழுதி உரியேற்றி அலங்கரித்து அஷ்டகந்தம் பூசி, அஷ்டகந்தம் என்னன்னா நான் தனியாக அப்புறமா சொல்கிறேன். அதற்குரிய எந்திரங்களுக்கு உரிய என்ன எந்திரம் எழுதுகிறவங்களே அந்த சக்கரத்துக்கு தேவையான மை, மூலிகை, வேறு இதெல்லாம் வைக்கணும். அந்த நேரத்தில் நீங்கள் அணியக்கூடிய உடைகள் வேறு. இப்படி பலவிதமான விஷயங்கள் மாந்திரிகத்தில் இருக்கிறது. ஆகவே இந்த மூன்றாம் நாள் பதிவு உங்களுக்கு சிறப்பான பயனுள்ளதாக இருக்கும். வருகிற நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை வருகிற ஆடி அமாவாசை தினத்திலே குறி சொல்லுதல், குறி சொல்லக்கூடிய ஆறுக்காறு எந்திரம், மூணுக்கு மூணு அளவிலே எந்திரம் எழுதி தாயத்து, குறி சொல்லக்கூடிய தாயத்து, ஜனவசிய குடுவை, தனவசிய குடுவை, பயிற்சி கையேடு வழங்கப்படும். பயிற்சி கையேடுனா சாதாரண விஷயம் இல்லை. ஆறு புக்கு ஆறு புக்கு இணைந்தது உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் பக்கத்துக்கு மேலாக வரும். அதில் அடிப்படை மாந்திரிகம், தாந்திரிகம், சூட்சமம் அனைத்து எந்திரங்கள் உட்பட இருக்கும். தெய்வ தேவாதங்கள், நவக்கிரகங்கள், அப்புறம் என்ன வசிய முறை, அப்படி அனைத்துமே நான் ஒரு பயிர் பயிற்சியில் கொடுக்கக்கூடியது அனைத்து இருக்கும். விருப்பமுள்ளவர்கள் மட்டும் தயவு செய்து முன்பதிவு செய்ய வேண்டும். முன்பதிவு செய்து கொண்டு அவரவர்களுடைய குலதெய்வத்தை அறிவித்தால் நான் முன்னரே இந்த நான்காம் தேதிக்கு முன்னரே நான் உங்களுக்கு அவரவர்களுக்கு தேவையான தாயத்து முறைகளையும் எந்திர முறைகளையும் குடுவையும் நான் உங்களுக்கு ரெடி பண்ணி வந்துடுவேன். நீங்கள் அதன் பிறகு கட்டாயமாக ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை நாளில் நீங்கள் கலந்து கொண்டு சிறப்பான ஆசீர்வாதம் தீட்சையோடு நீங்கள் செல்லலாம். நான் அறிவிச்சிட்டேன், சென்னை தான். சென்னை எந்த இடத்துல அப்படின்னு யார் முன்பதிவு செய்கிறீர்களோ அவர்களுக்கு கட்டாயமாக லொக்கேஷன் வழங்கப்படும். தயவு செய்து என்னுடைய அன்பு சீடர்களே, குருமார்களே, மாந்திரிகளே, தாந்திரிகர்களே, மாணவர்களே, இந்த ஒரு அரிய ஒரு வாய்ப்பை ஆடி மாதத்திலே பயிற்சிக்கான விஷயத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். என்னுடைய குலதெய்வமாக இருக்கக்கூடிய முனீஸ்வரனும் காளிமகா தேவியும் பிரபஞ்ச சக்தியும் சிவனுடைய ஆசீர்வாதமும் சித்தர்களின் ஆசீர்வாதம் என் தாயாக இருக்கக்கூடிய ஆதிசக்தியான அங்காள பரமேஸ்வருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பூரணமாய் கிடைக்க இந்த ஆடி மாதத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆடி அமாவாசை சிறப்பானது. குருவை தேடிய காலங்கள் போய் சிஷ்யர்களை தேடி பாடம் புகற்றுவதற்காக தயாராக இருக்கிறேன். பயன் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்ற மக்களுக்கு எடுத்து கொடுங்க. இந்த முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாளும் இந்த வலைதளத்தை நீங்கள் நிச்சயமாக ஃபாலோ பண்ணி வாங்க. அதில் வரக்கூடிய வீடியோக்கள் உள்ள பதிவுகளை எழுதி வச்சுக்கோங்க. நான் சொல்லிட்டேன், இது மூன்றாம் நாள். இன்னும் போக போக எந்திரங்கள்லாம் பயங்கரமான ஒரு நல்ல ஒரு சூட்சம எந்திரங்கள், ரகசியமான எந்திரங்கள் வரும். அதற்குரிய மந்திரங்கள் வரும். தெய்வ தேவாதனுடைய மந்திரங்கள் வரும். மோகினி மந்திரம், வசிய எந்திரம், வசிய மந்திரம், மாரண பிரயோகம், வித்வேஷண பிரயோகம், உச்சாடன பிரயோகம், ஆகார்ஷணம், இப்படி அசகர்மத்துக்குரிய எட்டு விதமான கலைகளை எட்டு எட்டாய் பிரித்து அறுபத்தி நாலு வித விதமான சூட்சுமங்களை உங்களுக்கு வழங்கப்படும். ஆண் பெண், வயது முதிர்ந்தவர்கள், சிறியவர்கள், பெரியவர்கள் பாகுபாடின்றி, எனக்கெல்லாம் என்கிட்ட வர சிஷ்யமாரெல்லாம் மத பாகுபாடின்றி அனைத்து மதத்தினரும் கூட வராங்க. மூன்று மதங்களிலும் என்னிடத்தில் சிஷ்யமாராக இருக்கிறாங்க. அவங்க நீடூழி வாழ்கவும், அவர்கள் திறம்பட இந்த வாழ்க்கையை இந்த பிரபஞ்ச சக்தியோடு அவர்கள் வாழ்வதற்கு ஆசீர்வதிக்கிறேன். ஆகையினால் என் அன்பு மாணவர்களை முன்பதிவு செய்யுங்கள். முன்பதிவு செய்யாதவர்களுக்கும் லொக்கேஷன் வழங்கப்படாது, அனுமதியும் இல்லை. குறைந்தது என்னுடைய மாணவர்கள் ஒருவர் வந்தாலும் அவர்களுக்கு பாடம் எடுக்கப்படுமே தவிர, அன்னைக்கு நான் கடைசி நேரத்தில் வர்றவங்களுக்கெல்லாம் நான் இந்த முறை அனுமதி இல்லை. ஏன்னா வர்றவங்களுக்கெல்லாம் நான் கொடுத்த அனுமதியை கொடுத்து பழைய மாணவர்கள் புதிய மாணவர்கள்னு செல்லம் நிறைய கொடுத்துட்டு அவங்களுக்கு அதனுடைய பின்விளைவுகள் ஏகப்பட்டதாகி போச்சு. பயன்படுத்திக்கங்க. வாழ்க வாழ்க வளமுடன். சிவாய நம.